திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் ஐம்பத்து எட்டு மதுரை காண்டம் தடாதகை பிராட்டியார் திரு அவதாரப் படலம் பகுதி ஆறு. தடாதகை பிராட்டியார் வளர்த்து வரும் வேளையில் எல்லோரும் பிராட்டியை வருக வருக என்று அழைக்கின்றார்கள். அதனை மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழில் வருகை பருவத்தில் வைத்து ஸ்ரீ குமரகுருபர சுவாமிகள் பாடி அருளுகின்றார்கள். எம்பெருமாட்டியே, அழகிய சிலம்பு அணி ஒலியைச் செய்ய மணிகளின் ஒலி அமைந்த கிண்கிணி இறைகின்ற சிவந்த சிறிய பாதங்களை பெயர்த்து வைத்து மெது மெதுவாக வைத்து நீ தளிர்நடையிட்டு வருவாயாக. நீ நடக்கும் பொழுதெல்லாம் உனது செம்பஞ்சு குழம்பு தோய்ந்த அடித்தழும்பு பட்டு அது ரம்பை முதலான தேவமாதர்களின் கூந்தலில் அத்தழும்பு தோன்றுகின்றது. எம்பெருமாட்டியை வந்து வந்து பணிந்து வணங்குவதால் ரம்பை முதலான தேவமாதர்களின் கூந்தலிலே உன் திருப்பாதங்களில் இருக்கும் செம்பஞ்சு குழம்பு தோய்ந்த தழும்பு தோன்றுகின்றது. அது மட்டுமா, எம் தந்தையான சிவபெருமானின் சடையில் இருக்கின்ற இளம்பிறையிலும் அத்தழும்பு தெரிகின்றது. அழகிய சிலம்பிலிருந்து வெளியாகும் மெல்லிய குரலுக்காகவோ அல்லது தளிர்கின்ற இளநடையை பார்த்து வியந்தோ உனது செய்ய சிலம்ப அணிந்த பாதத்தை பின்பற்றி வரும் தெய்வ பெண்கள் கூட்டத்தோடு அன்னமும் பின்தொடர்ந்து வருகின்றது. தாயே, நீ நடந்து வரும் பொழுது உன் சிறிய இடை வருந்தி அதில் இருக்கின்ற மணிமேகலை என்னும் இடுப்பு அணி ஒலிக்கின்றது. என் மனமாகிய தாமரை மலரை நீ இருப்பிடமாக கொண்டாய். அழகிய சொல்லை உடைய தமிழ் மொழி பழகும் கூடல் நகரான மதுரை அதையும் திருக்கோயில்களாக கொண்டிருக்கின்றாயே. அழகிய மலர்கொம்பு போன்றவளே வருக. கற்பகக் காடு போல கடம்ப வனத்தில் நிறைந்து விளங்குகின்ற கயற்கண் அம்மையே வருக. அழகிய பெரிய திருப்பாற்கடல் வருந்திப் பெற்ற தெய்வ பெண் மகாலட்சுமி அவள் செந்தாமரையில் குடியிருந்து கொள்கின்றாள். இனி சரஸ்வதி என்கின்ற கலைமகள் அவள் இனிமை சொரியும் தமிழ் மொழிக்கடலின் நூல் என்கின்ற துறையில் மூழ்கும் மெல்லிய நடையை உடையவள், பெண் யானையை போன்றவள் கலைமகள். அவளும் ஆறு கால் வண்டுகள் பொருந்தும் தாமரை மலர் என்ற வீட்டில் புகுந்து கொள்கின்றாள். ஆனால் தாயே, நீயோ எதை உன்னுடைய இருப்பிடமாக கொண்டிருக்கின்றாய்? நீ சிவ மணம் கமழுகின்றபடி இருக்கின்ற தொண்டர்களின் ஹிருதயம் என்ற பொற்றாமரையில் அல்லவா தாயே நீ குடியிருக்கின்றாய். மாணிக்க வல்லியே, மதுரையில் எழுந்தருளியிருக்கின்ற தோகை உடைய சிறந்த மயில் போன்றவளே வருக வருக.
அடுத்த திருப்பாடல் வருகை பருவத்தில் ஸ்ரீ குமரகுருபர சுவாமிகள் அமைப்பது. அது மகுடமாய் அமைந்த திருப்பாடல். ஸ்ரீ குமரகுருபர சுவாமிகள் மீனாட்சி அம்மை பிள்ளைத் தமிழை மதுரை திருக்கோயிலில் அரங்கேற்றம் செய்யும் பொழுது, திருமலை நாயக்க மன்னர் முன்னிலையில் அரங்கேற்றம் செய்யும் பொழுது இந்த திருப்பாடலை பாடி அருளுகின்ற சமயத்தில் எம்பெருமாட்டி அங்கையர்கண் அம்மை கர்ப்ப கிரகத்திலிருந்து வெளியே எழுந்தருளி ஒரு சிறு குழந்தையாக எழுந்தருளி திருமலை நாயக்க மன்னரின் மார்பில் இருக்கின்ற முத்து மாலையை எடுத்து ஸ்ரீ குமரகுருபர சுவாமிகளுக்கு பரிசாக கொடுத்து அருளினார் என்று திருவரலாறு. அதற்கு காரணமான திருப்பாடல் தொடுக்கும் கடவுள் பழம்பாடல் தொடையின் பயனே நரைபழுத்த துறை தீன் தமிழின் ஒழுகு நறுஞ்சுவையே அகந்தை கிழங்கை அகழ்ந்து எடுக்கும் தொழும்பர் உளக்கோயில்க்கு ஏற்றும் விளக்கே வளர் சிமய இமய பொறுப்பில் விளையாடும் இளமென் பிடியே எரிதரங்கம் உடுக்கும் புவனம் கடந்து நின்ற ஒருவன் திருவுள்ளத்தில் அழகு ஒழுக எழுதி பார்த்திருக்கும் உயிர் ஓவியமே மதுகரம் வாய் மடுக்கும் குழற்காடு ஏந்தும் இளவஞ்சிக் கொடியே வருகவே மலையத்துவசன் பெற்ற பெருவாழ்வே வருக வருகவே என்பது திருப்பாடல். தொடுக்கப்படும் தெய்வத்தன்மை உடைய பழைய பாடல்களாகிய மாலையின் பொருளாக இருப்பவளே, மணம் நிறைந்த இனிமை முதிர்ந்த துறைகள் அமைந்த இனிய தமிழின் ஒழுகுகின்ற இனிய சுவை போன்றவளே, ஆணவம் என்கின்ற கிழங்கை தோண்டி எறியும் தொண்டர்களின் மனம் அறிவு என்ற கோயிலில் ஏற்றப்படும் விளக்கே, வளர்கின்ற சிகரத்தை உடைய இமய மலையில் விளையாடுகின்ற இளைய மெல்லிய பெண் யானையே, அலைகளை உடைய கடலை ஆடையாக உடுத்த புவனங்களுக்கு அப்பாற்பட்ட ஒப்பற்ற பரமசிவனாரது திருவுள்ளத்தில் அழகு வழியும்படி தீட்டி பார்த்திருக்கும் உயிர் ஓவியமே, வண்டுகள் தேனை வாய்மடுத்து தூங்குகின்ற கூந்தல் காட்டை தாங்கி நிற்கும் இளமையான வஞ்சிக் கொடி போன்றவளே வருக, மலையத்வஜன் பெற்ற பெருவாழ்வே வருக வருக என்பது அந்த திருப்பாடலின் பொருள். இன்னும் பாடி அருளுகின்றார். மிகுதியான தேனை கொளிக்கின்ற மணம் பொருந்திய கூந்தலை தாங்கிய பிடியே வருக வருக, முழு ஞானப் பெருக்கே வருக, பிறை அணிந்துள்ள சடைமுடியை உடைய சிவபெருமானின் மூன்று சுடர்களான திருக்கண்களுக்கு விருந்தாக இருப்பவளே வருக, பிரம்ம விஷ்ணு ருத்ரர் என்ற மும்மூர்த்திகளுக்கும் மூலமாய் இருப்பவளே வருக, வித்தின்றி விளைக்கும் பரமானந்தத்தின் விளைவே வருக, பழமையான வேதங்களின் இளந்தளிரே வருக, அருளாகிய பழம் பழுத்துள்ள கொம்பே வருக, நினது அழகிய திருக்கண்ணின் கடைவழி பெருக்கிய அருள் பெருவெள்ளத்தில் மூழ்குகின்ற அடியார்களின் பிறவி நோய்க்கு ஒரு மருந்தே வருக. பசுங்குதலை மழலைக் கிளியே வருக. மலையத்வஜன் பெற்ற பெருவாழ்வே வருக வருக என்று வருகை பருவம் அமைந்திருக்கின்றது. இனி வானத்தில் இருக்கும் அம்புலி என்ற சந்திரனை தடாதகை பிராட்டியாரோடு விளையாட வருக என்று அழைக்கின்ற திருப்பாடல்கள் அம்புலி பருவத்து திருப்பாடல்கள். மீனாட்சி அம்மை கலாபேதமாகவும் கலை நிதியமாகவும் வேதங்களால் போற்றப்படுபவள். சந்திரனும் கலைகளை உடையவன். எனவே அம்மையைப் போன்று இருக்கின்றான் ஒரு வகையில் என்று கருதி சந்திரனை அம்மையோடு விளையாட அழைக்கின்றார்கள். அல்லது மலையத்வஜ பாண்டியன் பிறந்த குலமான பாண்டிய குலம், அது சந்திர வம்சம். அப்படி இந்த குலத்திற்கு முதல்வன் என்று நினைத்து சந்திரனை விளையாட அழைக்கின்றார்கள். எம்பெருமான் பரமசிவனாரே தனது திருமுடியில் சூடியிருக்கின்ற அந்த தன்மையை நினைத்து தடாதகையோடு விளையாடுவதற்காக சந்திரனை அழைக்கின்றார்கள். மேலும் சந்திரனிடம் சொல்கின்றார்கள், எம்பெருமாட்டி தடாதகையே, நீ விளையாடவா என்று உன்னை அழைக்கும் பெருமை கொண்டாய். எனவே அங்கேயே வானத்திலேயே இருப்பது உனக்கு சிறப்பு அல்ல. எங்கள் மாணிக்கவல்லியுடன் விளையாட வருவாயாக நிலாவே. ஹே சந்திரனே, கணக்கற்ற பல புவனங்களாகிய பெருந்தட்டுகளை ஊடுருவி போய் எம்பெருமாட்டியின் பெரிய புகழாகிய அந்த நெடிய ஒளி எல்லா இடத்திலும் நிறைந்திருக்கின்றது. அந்த பேரொளியில் நீ மெதுவாக சிறிதளவு எடுத்துக்கொண்டு வெண்மையான ஒளியை பொழிகின்றாய். தடாதகையின் விழிக்கடையின் பார்வை பெற்று அதனால் அருள் வெள்ளத்தில் மூழ்கியாடும் தன்மை உடையவன் நீ. அதனால் குளிர்ந்த ஒளியை நீ பெற்றிருக்கின்றாய். பூமியில் இருக்கின்ற பயிர்களையெல்லாம் நீ வளர்க்கின்றாயே, அந்த தன்மையும் எங்கள் தடாதகை உனக்கு கொடுத்ததுதான். அது எம்பெருமாட்டியின் திருவருளினால்தான். எனவே உனக்கு வேறு எந்தவிதமான சுதந்திரமும் இல்லை. எனவே பாண்டியன் மகளாகிய எம்பெருமாட்டியுடன் அம்புலியே நீ விளையாடுவதற்கு வருவாயாக. எங்கள் மதுரை திருத்தலம் எத்தகு பெருமை உடையது என்று உனக்கு தெரியும் தானே? முற்காலத்தில் தேவர் மன்னனான இந்திரன் செய்த பெரிய பாதகம் அது இங்கு வந்து நீங்க பெற்றான். ஐராவதத்தின் சாபம் இங்குதான் நீங்கியது. பாண்டிய மன்னனுடைய வெப்பு நோயும் முதுகு வளைவும் நீங்கியது இப்பதியின் பெருமை. அவையெல்லாம் உனக்கு தெரியும் தானே?
சிவபெருமானாரே அரசராக இருந்து அரசாட்சி புரியும் தலைநகராகவும் உயிர்கள் முக்தியடையும் பதியாகவும் துர்யாதீத ஸ்தலமாகவும் விளங்குவது இப்பதி. இப்பதியில் நீ வந்து சேர்ந்தால் நீ வியாழ குருவுக்கு செய்த பெரும் குற்றமும் இன்னும் உன் மாமனாகிய தக்ஷன் இட்ட சாபமும் நீ இளமை பருவத்திலேயே உனக்கு ஏற்பட்ட நரையும் திரையும் முதிர்ந்து வளையும் தன்மையும் இவையெல்லாம் நீ நீங்கப் பெறுவாய், மாற்றப் பெறுவாய். அடியார்கள் எலும்பெல்லாம் உருகும்படி ஒழுகுகின்ற இனிய தேன் போன்றவளான எங்கள் தடாதகையுடன் நீ விளையாடவா, அம்புலி ஆடவா. ஏட்டில் எழுதப் பெறாத எழுதா கிழவியான வேதத்தின் முடியில் அரசாட்சி புரியும் இவளுடைய சிறிய திருவடிகள் உன் ஹிருதய பீடத்திலும் நிறைய வேண்டும், நிற்க வேண்டும் என்று எங்கள் பெருமாட்டி திருவுள்ளம் கொண்டாள். அதனாலல்லவா நீ பரமசிவனாரின் திருமுடியிலே தங்குகின்ற பேறு பெற்றாய். எனவே தடாதகை பிராட்டி மகிழ்ச்சி கொள்ளுமாறு நீ இங்கே விளையாட வந்தாய் என்றால் அதைவிட சிறந்த பேறு உனக்கு இல்லை. எனவே மதுரை திருமகளுடன் அம்புலி ஆடவா என்று சந்திரனை விளையாட அழைப்பதாக அம்புலி பருவம் அமைந்திருக்கின்றது. இனி தடாதகை பிராட்டியார் அம்மானை ஆடுகின்றார். பல்வேறு விதமான கற்களை வைத்து, பல்வேறு நிறங்கள் உடைய கற்களை வைத்து சிறுமிகள் அம்மானை ஆடுவார்கள். அதனை எம்பெருமாட்டி ஆடியருள வேண்டும் என்று விண்ணப்பிப்பதாக அமைகின்ற திருப்பாடல்கள். தடாதகை பிராட்டியே, நீ அம்மானை ஆடி அருளுக. ஆண் யானையின் பெரிய வயிற்றை நிரப்பும்படி கவளம் திரட்டிக் கொடுப்பது போல கற்களை எடுத்து வீசி அம்மானை ஆடி அருளுக. ஒரு கலசம் அமிர்தத்துக்காக இரைச்சலிடுகின்ற பெரிய தேவர்களின் துன்பத்தை நீக்குவதற்காக அமுத கலசங்களை ஒவ்வொன்றாக எடுத்து மேலே எறிவது போல கற்களை எறிந்து அம்மானை ஆடி அருளுக. முத்துக்களால் செய்யப்பட்ட பந்துகளை வரிசை வரிசையாக எடுத்து மேலே எறிவது போல கற்களை எடுத்து வீசி அம்மானை ஆடி அருளுக. நின் தளிர் போலும் திருக்கரமாகிய தாமரை பூவில் தூங்கி மேலே எழுந்து பறக்கின்ற அன்னக்கூட்டங்கள் போன்று கற்களை எடுத்து வீசி அம்மானை ஆடி அருளுக. வைகை துறைகளை உடைய தலைவியே, ஒப்பற்ற சிவபெருமானுடைய உடம்பில் ஒன்றாக கலந்து இடது பாகத்தை தனக்கென பிரித்து கொண்ட பெண்ணே, அம்மானை ஆடி அருளுக. சந்திரனை திருமுடியில் அணிந்த நின் மணவாளனாகிய சிவபெருமானோடு திருமணப் பந்தலில் திருமணப் பந்தலில் பந்து விளையாட்டு ஆடுவது போன்று அம்மானை காய்களை எடுத்து வீசி ஆடி அருளுக.
தடாதகை பிராட்டியார் கற்களை எடுத்து அம்மானை ஆடுகின்றார். அப்போது அந்த கற்கள் மூன்று விதமான நிறங்களை பெறுகின்றன. சிவப்பு, வெள்ளை, கருப்பு என்று மூன்று நிறங்களை அந்த கற்கள் பெறுகின்றன. எப்படி என்றால், எம்பெருமாட்டியின் தாமரை மலர் போன்ற திருக்கரத்தில் அமைந்த சிவந்த ஒளி சில கற்கள் மீது படுவதால் அவை சிவப்பு நிறமாக காட்சி தருகின்றன. இது ராஜச குணத்தை குறிக்கின்றது. அடுத்ததாக எம்பெருமாட்டியின் அந்த அருள் வெள்ளம் பெருகுகின்ற அமுதம் சுரக்கின்ற கடைக்கண் பார்வை, அதிலிருந்து வீசுகின்ற அந்த கருங் கண்களிலிருந்து வீசுகின்ற ஒளி காரணமாக சில அம்மானை கற்கள் கருப்பு நிறத்தை பெறுகின்றன. எம்பெருமாட்டியின் முகம் அது சந்திரனை போன்று இருக்க அதிலிருந்து தோன்றுகின்ற வெள்ளை புன்சிரிப்பு, அதிலிருந்து வீசுகின்ற வெண்ணிற ஒளி காரணமாக சில அம்மானை கற்கள் வெள்ளை நிறமாக தோன்றுகின்றன. இது சாத்விக குணத்தின் குறியீடு. இவ்வாறு சிவப்பு நிறமும் கருப்பு நிறமும் வெள்ளை நிறமுமாக மூன்று நிறங்களாக அம்மானை கற்கள் மாறி மாறி தோன்றுகின்றன. உயிர்களின் சித் குணத்தை சாத்விகம், ராஜசம், தாமசம் என்ற மூன்று ஜடகுணங்கள் பற்றி இருக்கின்றன என்பதை இது காட்டுவது போன்று இருக்கின்றது. அப்படி அந்த அம்மானை கற்கள் மூன்று விதமான நிறங்களை ஒளிவீச எம்பெருமாட்டியே, தடாதகை பிராட்டியே, பேரானந்தம் பெருகும்படி அம்மை அப்பர்களாகிய நீங்கள் இருவரும் இருக்கின்ற இடம், பொருந்தி இருக்கின்ற இடம், அது உச்சிக்கு மேலே பனிரெண்டு அங்குலம் உள்ள துவாதசாந்த பெருவெளி. அந்த பெருவெளியில் அடியார்கள் சிறந்த அன்பினால் என்பெல்லாம் உருக கசிந்து உருக இனிய தேன் போன்றவளே அம்மானை ஆடி அருளுக. ஜாக்கிரதத்தில் அதீதத்தை புரியும் மெய்யன்பர்களுக்கு உச்சிக்கு மேலே பனிரெண்டு அங்குலத்திற்கு மேற்பட்ட இடம் அது துவாதசாந்தம். அந்த பிரம்மரந்திரத்திற்கு பனிரெண்டு அங்குலத்திற்கு மேற்பட்ட இடத்திலே யாருக்கு எம்பெருமானும் எம்பெருமாட்டியும் விளங்கி பிரகாசமாக தோன்றுவார்கள் என்றால், தூங்காமல் தூங்கும் தொண்டர்கள், விழித்து உறங்கும் தொண்டர்கள், அது ஜாக்கிரதத்தில் அதீதத்தை புரிபவர்கள். அவர்களின் ஆன்ம ஞானத்திலே சிவானந்தம் பெருகும்படி எம்பெருமானும் எம்பெருமாட்டியும் அம்மையப்பராக வீற்றிருப்பார்கள். அப்படி அன்பர்களின் அறிவில் கசிந்து ஊறுகின்ற இனிய தேன் போன்றவளே அம்மானை ஆடி அருளுக என்பது இதன் பொருள். மதுரையும் துவாதசாந்த தலம். ஆதார ஸ்தலங்களிலே மதுரை துவாதசாந்த ஸ்தலம் என்பதும் இங்கே குறிப்பு.
எம்பெருமாட்டி அம்மானை ஆடுகின்ற கற்கள் அவை மாணிக்க கற்கள், முத்துக்கள். அதில் செம்மையான மாணிக்கத்தால் செய்த அம்மானையானது முன்னே செல்ல, அதன் பின்னர் முத்துக்களால் செய்யப்பட்ட அம்மானை கற்கள் அதைத் தொடர்ந்து செல்கின்றன. அப்படி வைகை துறைகளை உடைய சிறகுகள் அமைந்த பெண் அன்னமே அம்மானை ஆடியருளுக. தாயே, நீயும் உன் தோழியர் பெண்களும் அம்மானை ஆடுகின்றீர்கள். அதிலே ஆயிரம் ஆயிரம் அம்மானைகளை எடுத்து வீச அவை அந்தரத்திலே வரிசை வரிசையாக இருக்கின்றன. அது அம்மையே, நீ ஈன்றருளிய எல்லா அண்டங்களும் வரிசை வரிசையாக நீ நிறுத்தியது போல இருக்கின்றது அல்லவா? நீ அம்மானை ஆடுவதால் வண்டுகள் மொய்த்து எழுந்து அதனால் அந்த மகரந்த பொடிகள் எங்கும் சிதறி பொன்மயமாக தோன்றுகின்றன. அவைகள் நீ போருக்கு புறப்பட்டதால் உண்டான தூசி என்று நினைத்து அழகாபுரியும் அமராவதியும் ஏக்கமுற்றன. அப்படிப்பட்ட மதுராபுரியின் தலைவியே அம்மானை ஆடியருளுக. உன்னுடைய தோழியர்களுள் ஒருவளான லக்ஷ்மி தேவி உனக்கு எதிராக நின்று அம்மானை ஆடுகின்றாள். உனக்கு எதிராக நின்று சபதம் செய்து உன்னை விளையாட்டிலே ஜெயிப்பேன் என்று அம்மானை ஆடுகின்ற பொழுது அவள் வீசுகின்ற அம்மானை கற்களை நீ எட்டி பிடித்து விடுகின்றாய். தன்னுடைய கற்களை காணவில்லையே என்று லக்ஷ்மி தேவி ஓடியும் ஆடியும் திரிகின்றாள். ஆனால் நீயோ இருந்த இடம் நகராமலேயே இருந்து விளையாடுகின்றாய். இதை பார்த்து எம்பெருமான் பரமசிவனார் தன் பிறையணிந்த சடைமுடியை அசைக்க ஜடைமுடியில் தங்கியிருக்கின்ற ஆகாய கங்கையின் நுரை மேலே எழுகின்றது. அது கங்கை என்ற அந்த பெண்ணும் அம்மானை ஆடுவது போன்று இருக்கின்றது. விளரி என்னும் ஒரு வகை பண்ணில் பாடும் வண்டுகள் மொய்த்து முழங்குகின்ற கூந்தலை உடைய கொடி போன்றவளே, நீ வீசிய அம்மானை காய்கள் வானத்தில் வரிசையாக எழும்பும். அவை வானத்தையே ஆடையாக உடுத்தியுள்ள சிவபெருமானின் திருமார்புக்கு பால் நிலவு போல ஒளி வீசும் முத்து மாலையை அணிவித்தது போன்று இருக்கும். பல வண்ணங்கள் வீசப்படும் அம்மானை காய்கள் வானத்தில் தங்கி வானவில்லை போல தோற்றம் கொடுக்கும். உள்ளம் உருகி கசிந்து பேரின்பத்தை பெற விரும்பும் அடியவர்களிடம் பெரும் கருணை காட்டி அடியவர்கள் பால் அருளும் கனியும் கனியே, அம்மானை ஆடி அருளுவாய். அழகு தழைத்திருக்கின்ற கல்யாண சௌந்தர்யே, நீ அம்மானை ஆடி அருளுவாய். அம்மானை விளையாடுவதற்காக உன் கையாகிய மலரிலிருந்து எடுக்கப்பட்ட காய்களில் உன்னுடைய முத்து போன்ற பற்களின் ஒளி படிந்திருக்கின்றது என்று சிலர் சொல்கின்றார்கள்.
மேலும் சிலர் அந்த அம்மானை காய்கள் உன் செந்தாமரை கையில் சிவப்பாக இருக்க கண்டு அது சிவந்த மாணிக்க கற்கள் என்று சொல்கின்றனர். உன் கருவிழி திருப்பார்வையின் அழகை பற்றியதால் அம்மானை கற்கள் கருப்பாக தெரிகின்றது, அவை கருமணியால் செய்யப்பட்டவை என்று சிலர் கூறுகின்றார்கள். இவ்வாறு இவர்கள் தம் மனம் போன போக்கில் சொல்பவையெல்லாம் புறச்சமயத்தாராகிய பிற சமயத்தார்கள் தங்கள் சமயக் கொள்கைகளில் ஆராய்ந்து அதனால் அமைதி பெற முடியாமல் மயங்கி பேசுவது போன்று இருக்கின்றது. தேவர்களுக்கெல்லாம் தாயாகிய சிவபெருமானுக்கு மனைவியாகியவளே அம்மானை ஆடியருளுவாய். மிக்க ஒளியுடைய பச்சை மரகதம், நீல நிறமணி, வெண்மை நிற முத்து என்பவற்றால் அமைக்கப்பட்ட அம்மானை காய்கள் மூன்று. இவைகளை வானத்தை நோக்கி வீசி அம்மானை ஆடுகின்றாள் தேவி. அது நெற்றி திருக்கண்ணை உடைய சிவபெருமானிடம் இக்கற்களை தூதுவிட்டது போன்று தெரிகின்றது. அம்மை தூதுவிட்டது போன்று தெரிகின்றது. மரகத அம்மானை காய்கள் அம்மையின் திருக்கரத்தில் இருக்கும் பச்சை கிளியை நினைவுபடுத்துகின்றன. நீலமணி கற்கள் கருங்குயிலையும் முத்துக்கற்கள் அன்னப்பறவையையும் நினைவுபடுத்துகின்றன. எனவே இந்த மூன்று நிற கற்களை அம்மை வானத்திலே வீசி எறிந்து விளையாடுவது அது பச்சை கிளியையும் கருங்குயிலையும் அன்னத்தையும் எம்பெருமானிடம் தூதுப் பொருளாக அனுப்புவது போன்று இருக்கின்றது. இவ்வாறு அம்மானை பருவம் நிறைந்து அடுத்தபடியாக நீராடல் பருவம், அம்பிகையை நீராடும்படி அழைக்கின்ற பருவம். பொருணை எனப்படும் தாமிரபரணி ஆற்றுக்குத் தலைவனாகிய பாண்டியனின் பொற்பாவையே, வைகையில் வருகின்ற புது நீரில் நீ நீராடி அருளுவாயாக. சொல்லுக்குத் தலைவியாகிய கலைமகளும் திருமகளாகிய லக்ஷ்மியும் பறித்து கொடுத்த நறுமணமிக்க மாலையையும் இந்திராணி இடுகின்ற நெற்றியில் இட்ட சிவப்பு திலகத்தையும் துர்கை உன் திருமேனியில் எழுதிய குங்கும கோலத்தையும் நீ வைகையிலே நீராடும் பொழுது வைகை வெள்ளம் கொள்ளையிட்டுச் செல்கின்றது. நீ நீராடுகின்ற அழகு உன் நாயகரான சிவபெருமானுக்கு விருந்தாக அமைகின்றது. மன்மதன் கையில் இருக்கின்ற கரும்பு வில்லும் இந்திரவில்லும் தோற்று உன்னை வணங்கும்படி இருக்கின்ற புருவங்களை பெற்றுள்ள பொற்கொடியே, இமவான் புதல்வியாகிய இளங்கொடியே, பொருணை நதித்துறையோடு குமரித்துறையும் உடைய அன்னை மீனாட்சியே, புதுநீரில் நீராடி அருளுவாயாக. நீராடல் பருவத்தை அடுத்து ஊசல் பருவம் எம்பெருமாட்டியை ஊஞ்சலாடுக என்று விண்ணப்பிக்கின்ற பருவம். பவளக்கால் நிறுத்தி அதன் மேலே இருக்கின்ற வைர விட்டத்திலே தொங்கவிடப்பட்ட முத்து வடத்தில் பூட்டிய ஊஞ்சல் கயிற்றில் மாணிக்கப் பலகை மீது இருந்து தடாதகை பிராட்டி ஊஞ்சல் ஆடுகின்றாள். எம்பெருமாட்டி ஊஞ்சல் ஆடும் பொழுது எதிரே இருக்கின்ற அசோக மரத்தை தம் திருப்பாதங்களினால் உதைத்து உந்தி ஊஞ்சல் ஆடுகின்றாள். அசோக மரத்தின் இயல்பு, பெண்கள் கால்களால் அசோக மரத்தை உதைத்தால் அது பூக்களை பூக்கும். அம்பிகையின் திருப்பாதம் பட்டு அசோக மரத்திலிருந்து பூக்கள் உதிர்கின்றன. அவ்வாறு உதிர்வது அந்த அசோக மலர் மன்மதனுக்கு பாணம். எனவே மன்மதனானவன் சிவபெருமான் திருமுன்பு நிற்காமல் உமாதேவி முன் நிற்பது போன்று அவன் நின்று கணை தொடுப்பது போன்று அசோக மலர்கள் எம்பெருமானின் திருப்பாதம் பட்டு பூத்து குலுங்கி பூக்களை உதிர்க்கின்றன. சிவபெருமானின் திருநோக்கம் எம்பெருமாட்டி ஊஞ்சலாடுகின்ற அழகின் மீது திரும்புகின்றது. எம்பெருமானின் திருநோக்கம் நெருப்பு. எனவே அம்பிகை ஆடும் பொன் ஊஞ்சல் உருகுகின்றது. பிராட்டியாரின் கடைக்கண் நோக்கத்தினால் சிவபெருமானது திருவுள்ளம் உருகுகின்றது. இப்பொழுது பிராட்டியாரது கடைக்கண் நோக்கத்தால் உருகி அசைந்தாடும் சிவபெருமானின் திருவுள்ளமே அம்பிகைக்கு ஏற்ற பொன்னூஞ்சலாக விளங்குகின்றது. நீ ஊஞ்சலிலே பாட்டுப்பாடி ஆட அதனை கேட்டருளிய சிவபெருமான் மகிழ்ச்சியினால் தனது திருமுடியை அசைக்க, பெருமானின் திருமுடி மீது இருக்கின்ற ஆதிசேஷன் தலையை அசைக்க அதனால் அண்ட சராச்சரமும் அசைகின்றது. ஆதிசேஷன் தாங்குகின்ற பூமி அசைய அதனால் அண்ட சராச்சரமும் அசைகின்றது. எம்பெருமாட்டியே, நீ ஊஞ்சலை உந்தி ஆடும் பொழுது உன் திருப்பாதத்தில் பிறை நிலா தெரிகின்றது. அது எம்பெருமானின் திருமுடியில் இருக்கின்ற பிறை நிலவு அல்லவா? அதனைக் கண்ட லக்ஷ்மி மீனாட்சி அம்மையின் பாதத்தில் தெரிவது வலம்புரி சங்கின் அடையாளமோ என்று சரஸ்வதியிடம் எள்ளலாக கேட்க, யாருக்கும் வணங்காத உன்னுடைய திருமுடியானது நீ வெட்கப்பட்டதால் தாழ்ந்தது. மதுரை மாநகரின் தலைவியே, அப்படி நீ பொன்னூஞ்சல் ஆடி அருளுக. புளுகு நெய்யை பூசிய மதுரை சொக்கநாதரின் வடிவ அழகினுக்கு ஏற்ற கொடி போன்றவளே, ஊஞ்சல் ஆடி அருளுக. நல்ல மாணிக்கக் கற்கள் பதித்த அழகிய ஊஞ்சலை தெய்வ மகளிர் போற்றி பாராட்டி ஆட்டுகின்றார்கள். அப்படி எம்பெருமாட்டி ஊஞ்சல் ஆடும் பொழுது சிவபெருமான் பிராட்டியாரது முறுவலாகிய புன்னகை என்ற நிலவை உண்ணும் சக்கரவாக பறவையாக இருக்கின்றார். எம்பெருமாட்டியின் கூந்தலைச் சுற்றும் வண்டாக இருக்கின்றார். தடாதகை பிராட்டியாரின் திருக்கரத்தில் இருக்கும் கிளியாகவும் அமர்ந்திருக்கின்றார். இது எவ்வாறு என்றால், எம்பெருமானே எல்லா வடிவமும் ஆகின்றார் என்கின்ற தன்மையை எங்களுக்கு தெரிவிக்கின்றன.
எம்பெருமாட்டி, நீ ஊஞ்சல் ஆடும் பொழுது உன் திருவடிகளில் அணிந்துள்ள சிலம்பும் கிண்கிணி சதங்கையும் குறை சொல்லி முறையிடுவது போல சிலம்புகின்றன, பரல்கள் ஒலிக்கின்றன. நீ ஊஞ்சல் ஆடும் பொழுது ஒடிந்து விழும் ஒடிந்து விழும் என்பது போன்ற இடையில் அணிந்துள்ள மேகலை புலம்புகின்றது. பொன் சரிகையுடன் கூடிய பட்டாடையும் இடுப்பில் தவழுகின்றது. ஒட்டியாணம் போன்ற ஆபரணங்களும் நின் செங்கரத்தில் ஏந்திய பச்சை கிளியும் நின் திருமார்பின் மீது தவழும் முத்துமாலையும் மேலாடையும் மங்களம் பொருந்திய திருநாணும் அழகொழுக நிறைந்திருக்கின்றன. நிலவு போன்ற தன்மையான திருமுகமும் அத்திருமுகத்தில் அரும்பும் புன்னகையும் சிதானந்தம் என்னும் ஞானக் கடலில் மூழ்கி மகரக் குழைவுடைய காதுடன் போர் புரியும் கயலாகிய திருக்கண்களையும் உடையவளே, அழகு நிறைந்து பூத்திருக்கும் சுந்தரவல்லியே, ஊஞ்சல் ஆடி அருளுவாய். புளுகு நெய்யை பூசிய மதுரை சொக்கநாதரின் வடிவழகினுக்கு ஏற்ற கொடி போன்றவளே, பொன்னூஞ்சல் ஆடி அருளுவாய் என்று ஊஞ்சல் பருவம் அமைந்திருக்கின்றது. தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.